Chennaiயிலேருந்து நீங்கள் 180 டிகிரி ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் எல்லா பக்கமும் நீங்கள் போனீங்க அப்படின்னா ப்ரைஸ் லைன் வச்சுட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த 30 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் ஒரு 1300 ரூபா 1350 ரூபாய்க்கு நம்ம மட்டும் தான் சேல் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இது 1300ன்றது இன்க்ளூடிங் ரெஜிஸ்ட்ரேஷனோட நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
பா.
2 to 3 lakhs கையில் இருந்தால் போதும். ஸ்ட்ரீட் லைட்லேருந்து வாட்டர் டேப் கனெக்ஷன், தார் ரோடு, 30 அடி தார் ரோடு, ஃபுல்லி வந்து காம்பவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாலிட் காம்பவுண்ட்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
நல்ல குவாலிட்டியான ரோட்ஸ் கொடுத்துருக்கோம். அவுட்டர் ரிங் ரோடு இங்கேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர்ஸ்ல ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பெரிபெரல் ரிங் ரோடு இங்கேருந்து 5 கிலோமீட்டர்ஸ் ஆக்சஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
எல்லா கேம்பஸும் இங்க இருக்கு. வேலம்மாள் இருக்கு, அப்புறம் வந்து ரவீந்திர பாரதி புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, ஜிடி வித்யா மந்தர் இருக்கு.
பா. ஓகே. ஓ, சூப்பர் ப்ரோ.
இது இல்லாமல் Oxford public school, Claret school, Grace Park public school, இந்த மாதிரி ஸ்கூல்ஸ் நிறைய இருக்கு.
ம். பா.
காலேஜஸ் நிறைய இருக்கு, மெடிக்கல் காலேஜஸ் நிறைய இருக்கு, பனிமலர் இருக்கு.
ம்.
நம்ம சைட்டோட என்ட்ரன்ஸ்லேயே பஸ் ஸ்டாப் இருக்கு.
Bus facility, train facility, upcoming metro வேறு வரப்போகுது. Thirunindravur இல் வந்து ரயில்வே ஸ்டேஷனும் இருக்குது.
DTCP and RERA approved தான்.
Hi guys, welcome back. நான் உங்கள் Multi Siva. மணிக்கு ஒரு தான் Thirunindravur இல் ஒரு சூப்பரான ரியல் எஸ்டேட் வீடியோ பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். நம்ம கூட TN properties Dinesh bro இருக்காரு. ஸோ வந்து ப்ரோ வந்து எப்பவுமே நமக்கு வந்து பெஸ்ட்டான சைட் தான் வந்து கொடுப்பாங்க. ஆல்ரெடி இந்த இடத்துல வீடியோ பண்ணியிருக்கோம். லாஸ்ட் வீடியோலேயே வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து புக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? வணக்கம்.
சூப்பராக இருக்கேன் ப்ரோ. ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற நம்ம வியூவர்ஸ்க்கு உங்கள் நேம் சொல்லுங்கள், கம்பெனி நேம் சொல்லுங்கள் ப்ரோ.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் Dineshkumar from TN properties.
Okay bro. So நம்ம லாஸ்ட்டாக வீடியோ போட்டிருந்தோம், அதோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு?
உண்மையிலே சூப்பராக இருந்தது பிரதர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு thank பண்ணிக்கணும். அண்ட் then ஏன்னா நீங்கள் வந்து பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிளாட் அவைலபிலிட்டி நிறைய இருந்தது.
Okay,
so உங்கள் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து புக் பண்ணாங்க.
super bro.
So எங்களையும் இவரையும் நம்பி சைட் விசிட் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. வந்து பார்த்து புக்கிங் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷனும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க. அந்த கஸ்டமர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. ஸோ உண்மையிலே super response brother.
Super bro.
Actually
So அந்தளவுக்கு நிறைய பேர் புக் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களும் விசாரிச்சுட்டு வந்து தான் புக் பண்ணியிருப்பாங்க. அந்தளவுக்கு வந்து ஒரு சூப்பரான சைட்டு. நம்ம சைட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லுங்கள் ப்ரோ.
நம்ம சைட் வந்து பார்த்தீங்கன்னா Thirunindravur.
Okay
Thirunindravur வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா Thirunindravur பற்றி தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். Thirunindravur வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டு ஆவடி. அதாவது நீங்கள் அம்பத்தூர், ஆவடி, Thirunindravur அப்படியும் வரலாம்.
ஓகே
இல்லை தாம்பரத்துலேருந்து வரீங்கன்னா தாம்பரம் அவுட்டர் ரிங் ரோட்டில் நீங்கள் ஈஸியாக வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அது எப்படி வர முடியும்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம், பூந்தமல்லி, நெமிலிச்சேரி, நெமிலிச்சேரியிலேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா Thirunindravur.
okay okay.
Thirunindravur வந்துட்டிங்கன்னா பெரம்பூர் சீனிவாசா ஹோட்டல் இருக்கும். அந்த பெரம்பூர் சீனிவாசா ஹோட்டலில் ரைட் எடுத்துடணும்.
ம்.
நேராக போனீங்கன்னா உங்களுக்கு வந்து வேப்பம்பட்டு, செவ்வாப்பட்டு, திருவள்ளூர் போயிடும்.
Okay
அதில் ரைட் எடுத்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறுவாபுரி, பெரியபாளையம், அந்த ஒரு தாமரைப்பாக்கம் கூட் ரோடு கனெக்ட் பண்ணுற ரோடு அது.
okay
அந்த ரோடில் ஃபஸ்ட்டு ஜங்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கம்ன்ற ஜங்ஷன் இருக்கும். அந்த ஜங்ஷன்லேருந்து அடுத்த ஜங்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா காவனூர்னு ஒரு ஜங்ஷன் இருக்கும்.
okay.
நீங்கள் பாக்கம் ஜங்ஷன் 2 கிலோமீட்டர்லேயும் நம்ம ஒரு சைட் போட்டிருக்கோம், Ellaiyamman நகர்னு சொல்லிட்டு.
Super bro. Okay.
அது ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கு அடுத்த ஜங்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காவனூர் ஜங்ஷன். இந்த காவனூர் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் வந்தீங்கன்னா நம்ம இந்த சைட் டெவலப் பண்ணியிருக்கோம்.
ம்.
இந்த சைட்டோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா RPM avenue. இந்த சைட் வந்து பார்த்தீங்கன்னா 42 பிளாட் வந்து நம்ம போட்டிருந்தோம். இப்போ 42 பிளாட்டில் நீங்கள் பண்ணும்போது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா 10 பிளாட் புக் ஆயிருந்தது.
ஓகே.
அதுக்கப்புறம் இப்போ ஒரு 20 பிளாட் கிட்ட கம்ப்ளீட்டாக ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிருச்சு.
Super bro.
இப்போ ஆஸ் ஆஃப் now available பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 9 பிளாட் அவைலபிள் இருக்குது.
வெறும் 8லேருந்து 9 பிளாட் தான் இருக்கான்.
ஆமாம்,
ஸோ அந்தளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக வந்து புக் ஆகிட்டு இருக்கு. ஸோ ப்ரோ வந்து சொல்லியிருந்தாங்க அந்த ஹைவேலேருந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டர் சொல்லி. நிறைய பேர் சொல்லுவாங்க 2 கிலோமீட்டர், நீங்கள் மேப் போட்டு வந்தாலே வந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டர் தான் காட்டும். அந்தளவு அக்யூரேட்டாக இருக்கும் அவங்க சொல்கிற டீட்டெயில் எல்லாமே.
நாங்கள் நம்ம கார்லேயே ஜீரோ பண்ணி எல்லா கிளைண்ட்டுக்கும் இப்போ வாங்கின கஸ்டமர்ஸ்க்கே நல்லா தெரியும்.
ம்.
நம்ம கிட்ட சைட் வாங்க வரும்போது அவங்களுக்கு அந்த லைக் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ பர்ச்சேசிங் எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒன்று இருக்கும்.
கண்டிப்பாக.
அது லேண்டில் என்ன பெரிய பர்ச்சேசிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு எல்லாரும் கேட்பாங்க.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணீங்க, இப்போ ஒரு ஃபோன் போகிறீங்க, ஃபோன் வாங்கணும்னு ஒரு ஷோரூம் போகிறோம். அங்கே போகும்போது லைவாக அது நம்ம டச் அண்ட் ஃபீல் எல்லாமே நம்ம பார்ப்போம்.
ம். கண்டிப்பாக.
நம்ம சைட்லேயுமே வந்து லேண்டுக்கு பார்க்க வராங்கன்னா அந்த லைவ்னஸ் இங்கே இருக்கும்.
ம்.
நீங்கள் இங்கே சைட்டுக்கு வர்றது, அதாவது உங்கள் வீட்டிலேருந்து இங்கே வரத்துக்கான டிஸ்டன்ஸ் என்ன, என்ன மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் மூலியமாக இங்கே வர முடியும்.
ம். ஓகே.
நான் இன்றைக்கி சைட்டு விற்கிறேன், நான் உங்களை எவ்வளோ சொஃபஸ்டிகேட்டடாக வேணால் கூட நான் கூட்டிகிட்டு வந்து உங்களை காமிச்சிடலாம்.
கண்டிப்பாக.
நாளைக்கு நீங்கள் உங்கள் ப்ராடக்ட் நீங்கள் வாங்கின லேண்டை வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்ற போது நீங்கள் தனியாக வந்தாலே அதை பார்க்க முடியுமா? அப்படி வரத்துக்கான அட்வான்டேஜஸ் என்னென்ன இருக்குது, ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன இருக்குது, இது எல்லாமே வரும்போதே கண் கூட எல்லாமே அவங்க எக்ஸாம்பிள் என்னென்னலாம் லைவாக பார்க்க முடியுமோ எல்லாத்தையும் லைவாக பஸ்லேருந்து ட்ரெயின்லேருந்து எப்படி வர முடியும், எங்கெங்கெல்லாம் ஸ்டாப்பிங் இருக்குது, நம்ம சைட்டோட என்ட்ரன்ஸ்லேயே பஸ் ஸ்டாப் இருக்குது, அங்கே பஸ் வரதை வந்து லைவாக காமிச்சிட்டு அங்கேருந்து நடந்து வர தூரத்தில் தான் வந்து நம்ம சைட் இருக்குது.
ம். ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்கா? ம். ஓகே. ம். Super. Okay. Super.
இதுலேருந்து சைட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் என்னென்னலாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, இது எல்லாமே அவங்க லைவாக ஃபீல் பண்ண முடியும்.
Okay.
So அது TN properties வாங்கின கஸ்டமர்ஸ்க்கு நம்மளோட சர்வீஸ் எப்படி இருக்குன்றது அது நல்லாவே அவங்களுக்கு தெரியும்.
Super bro. So உங்களுக்கு மெயின் ரோட்லேயும் பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. அதுவும் நம்ம சைட்லேருந்து ஒரு 50 மீட்டரில் வந்து பஸ் ஸ்டாப் இருக்குது. அதுதான் ப்ளஸ் பாயிண்ட் இது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு bus facility, train facility, upcoming metro வேறு வரப்போகுது. முதல்ல கனெக்டிவிட்டிக்கு.
இங்கே மெயின் திங் என்னென்னா கனெக்டிவிட்டி தான். இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா காவனூர் சொல்லுவாங்க.
ஆமாம்.
இப்போ காவனூர் சென்டர் பண்ணிட்டு நீங்கள் ரைட் சைடு போனீங்கன்னா பெரிபெரல் ரிங் ரோடு, அப்படியே வந்து பேக் சைடு வந்தீங்கன்னா outer ring road, left side போனீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு திருப்பதியிலேருந்து Thirunindravur வரைக்கும் ஒரு 200 ஃபீட் ரோடு போட்டு முடிச்சிட்டாங்க.
okay. ஓகே. ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சைட்டை தாண்டி போனீங்கன்னா தான் செவ்வாப்பேட், வேப்பம்பட்டு.
ஓகே.
அங்கே வந்து இன்னைக்கு ரேட் வந்து 3500 ரூபா வித்துட்டு இருக்காங்க. அது நல்லாவே எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அந்த சைட்டுக்கு, அதாவது செவ்வாப்பேட்டை இங்கே இருக்குது, Thirunindravur இங்கே இருக்குது, நம்ம சைட் இங்கே இருக்குது. ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி நீங்கள் வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ம்.
Thirunindravur ல இன்னைக்கு 4000 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு, செவ்வாப்பேட்டில் 3500 ஸ்கொயர் ஃபீட்டு.
4000 ரூபா. ஓகே.
ஸோ இங்கே ரெண்டுத்துக்கும் நடுவில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாலும் கிட்டத்தட்ட அதே ரேட்டு தான். நீங்கள் அங்கேருந்து ஒரு ரைட் எடுத்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனாலும் சரி, இல்லை வீடு கட்டணும்னாலும் நம்ம சைட் வந்து ஆப்டாக இருக்கும்.
ம். ஓகே.
ஸோ அங்கேருந்து கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் டிரைவ், கிலோமீட்டராகவே நம்ம சொல்லிடலாம்.
Super bro. ம்.
ஏன்னா நம்ம டிரைவ்ன்றது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த அது பொறுத்து தான்.
ஓகே. ம்.
கிலோமீட்டராக நீங்கள் பார்க்க போனீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர்ஸ் வரும் சைட்டு வரைக்குமே.
7 கிலோமீட்டர்ஸ். Thirunindravur லேயும் 7 கிலோமீட்டர்ஸ்.
Thirunindravur லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர்ஸ் வரும்.
ஓகே.
இங்கேருந்து தாமரைப்பாக்கம் கூட்டு ரோடு வந்து 5 கிலோமீட்டர்ஸ். ஸோ இன் பிட்வீனில் இருக்குது.
ம்.
இங்கே Thirunindravur இல் 3500 ரூபா, தாமரைப்பாக்கம் கூட்டு ரோட்டில் 2500 ரூபா. இது நடுவில் இருக்கிறதுனால இந்த பக்கம் டெவலப்மெண்ட் வந்தாலும் சரி, இந்த பக்கம் டெவலப்மெண்ட் வந்தாலும் சரி, இப்போ நீங்கள் இங்கே இன்வெஸ்ட் பண்ணும்போது டெஃபினட்டாக அதோட பெட்டர் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்துடும்.
ம். சூப்பர்.
நான் சொல்கிறது கேரண்டீடாக மினிமம் ஒரு 5 இயர்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற ப்ரைஸ் வந்து டபுள் ஆகிடும்.
ம். ம்.
அதுக்கு வந்து 200% நம்ம அஷூரன்ஸ் கொடுக்குறோம்.
ஓகே.
ஆக்சுவலாக இந்த சைட்டோட ப்ரைஸ் எல்லாமே நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி வீடியோஸ் பார்த்தவங்களுக்கும் அது
ஸோ அந்த ப்ரைஸ் சொன்னீங்க. இப்போ Thirunindravur இல் 4000 ரூபா, இங்கே வேப்பம்பட்டில் 3000 ரூபா.
வேப்பம்பட்டில் ஒரு 3500 ரூபா. ஸோ இதெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது நம்ம சைட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1300 ருபீஸ் தான் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே. வேப்பம்பட்டில் கொடுக்குறது பாதிக்கும் கம்மி.
ஆமாம் ஆமாம்.
Super bro. So அது ஆல்ரெடி வந்து அந்த வேப்பம்பட்டு Thirunindravur எல்லாமே ஆல்ரெடி வந்து ஒரு டெவலப்பான ஏரியா தான். அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால இது வந்து டெவலப் ஆகிட்டு இருக்க ஏரியா. 2-3 இயர்ஸில் வந்து கண்டிப்பாக அந்த நம்ம வாங்குற ப்ரைஸோட கண்டிப்பாக டபுள் ஆகிடும்.
இல்லை, இன்னும் பெட்டராக நீங்கள் சொல்லணும்னு நான் சொல்லணும்னா கூட, நீங்கள் நம்ம சைட்லேருந்து ஒரு 200 மீட்டர்ஸ் முன்னாடி ஒரு சைட் இப்போ புதுசாக டெவலப் பண்ணுறாங்க.
ம். ஓகே.
நீங்கள் வரும்போது பார்த்துருப்பீங்க.
ஆமாம் சார்.
அந்த சைட்டோட ப்ரைஸ் வந்து 1550 ருபீஸ் வந்து சேல் பண்ண போகிறாங்க.
ம். ஓகே.
நம்மளோட ப்ரைஸ் அதை விட, நான் எல்லா வீடியோலையும் நான் சொல்கிறது என்னென்னா, TN properties மார்க்கெட் ப்ரைஸோட ஒரு 200 ரூவா கம்மியாக தான் விற்போம்னு நம்ம எப்போவுமே சொல்லுவோம்.
கண்டிப்பாக
அது இனிமே கண் கூட சைட் விசிட் வரும்போதே அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
அங்கே வர வழியிலே விசாரிச்சுட்டு வந்துடலாம்.
வர வழியிலேயே அவங்க ப்ரைஸ் விசாரிச்சுக்கலாம்.
Super bro.
அங்கே என்ன ப்ரைஸ் விற்கிறாங்க, இங்கே என்ன ப்ரைஸ் நம்ம கொடுக்குறோன்றது கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கலாம்.
Okay.
Same DTCP and RERA approved தான். ஸோ உங்களுக்கு ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 50 மீட்டர்ஸ், அதாவது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 50 மீட்டர்ஸ்.
ம். Okay. Super.
அதாவது ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டி, ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி தான் நம்ம site.
Okay bro.
So bus வந்து 3 பஸ்ஸு வரும் உங்களுக்கு.
C
So 65C and then 65D and then 77F, அது எல்லாமே திருவள்ளூர் போகிற பஸ்ஸு.
okay. Super.
அந்த பஸ் வந்து நம்ம சைட் என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும் உங்களுக்கு.
ம். Okay bro. So இப்போ லாஸ்ட் வீடியோலையுமே நம்ம 1300 ரூபாய்க்கு தான் கொடுத்தோம். ஸோ இப்போ நிறைய பேர் புக் பண்ணிட்டான்னு சொன்னேன். சில பேர் நிறைய பேர் புக் பண்ணிட்டா கம்மியான பிளாட் இருக்குன்னா ரேட்டு கூட வைப்பாங்க.
இல்லை, அது நம்ம எப்போவுமே பண்ணுறது இல்லை பிரதர். அது என்னோட கிளைண்ட்டுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
நம்ம வந்து டிமாண்ட் சேல்ஸ் நம்ம வந்து எப்போவுமே பண்ண மாட்டோம்.
ஓகே.
மார்க்கெட் ப்ரைஸோட நம்ம கம்மியாக கொடுக்கணும் தான் நம்மளோட மோட்டோ. ஸ்டில் வந்து கார்னர் பிளாட் இருக்குது, நல்ல நல்ல பிளாட் ஸ்டில் அவைலபிள் இருக்குது.
ஓகே.
ஸோ உங்களுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் ப்ரைஸ் தான் நம்ம மெயின்டைன் பண்ணுறோம். டெஃபினட்டாக இந்த ப்ராஜெக்ட்டுக்குன்னு ஒரு டைம் லைன் இருக்குது, அதோட ப்ரைஸ் டேக் லைன் இருக்குது.
ம்.
அது நம்ம கன்ஃபார்மாக இந்த பிளாட் விற்று முடிக்கிற வரைக்கும் அது நம்ம அந்த ப்ரைஸ் கொடுப்போம் ஒரு Certain time line வரைக்கும்.
Super bro.
இதுக்கப்புறம் நம்ம பின்னாடி வந்து ஃபேஸ் 2 இன்க்ரீஸ் பண்ணுறோம். அது Increase பண்ணும்போது கண்டிப்பாக அது வந்து அது ப்ரைஸ் ஹைக்காக தான் வரும்.
Okay. Okay.
ஏன்னா இன்னைக்கு இது வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம டெவலப் பண்ணது, அதோட ப்ரைஸ்னு ஒன்று இருக்கும். இப்போ கரண்ட் டெவலப்மெண்ட்டுன்னு வரும்போது அது கரண்ட் அப்ரூவலில் வரும்.
ம்.
கண்டிப்பாக அதோட ப்ரைஸ் வந்து ஜாஸ்தியாக தான் வரும்.
Super bro.
So அப்போ கம்பேர் பண்ணும்போது பின்னாடியே உங்களுக்கு 1500 ரூபா 1600 ரூபாய்க்கு நம்ம விற்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இது முன்னாடி இருக்குது. ஸோ அது இன்னும் ஒரு 6-7 மாசத்துல அது அப்ரூவல் வந்துடும்.
ம். ஓகே.
வந்துருச்சுன்னா ஒரு 6-7 மாசத்துலேயே ஒரு 300 ரூபா அப்ரிசியேஷன் வந்து உங்களுக்கு இதில் வந்து டெஃபினட்டாக கிடச்சிரும்.
ஓ.
அண்ட் இது இல்லாமல் நீங்கள் இப்போ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸோட நம்ம ஒரு 250 ரூபா கம்மியாக தான் கொடுக்குறோன்றதை நீங்கள் சைட்டுக்கு வரும்போதே அதை ஃபீல் பண்ணுவீங்க நீங்கள்.
Okay bro. So அது மட்டும் இல்லை, நம்ம சைட்டில் வந்து ப்ரைஸ் கம்மியாக கொடுத்தாலும் உங்களுக்கு டெவலப்மெண்ட்ஸ் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா அகலமான வந்து தார் ரோடு கொடுத்துருக்காங்க, ஸ்ட்ரீட் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க, இபி ஃபெசிலிட்டி உங்களுக்கு சைட்குள்ளேயே இருக்குது. உங்களுக்கு அது இல்லாமல் ஒவ்வொரு பிளாட்லேயுமே வந்து அவங்க தேக்கு மரம்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க, மரக்கன்றுகள் நிறைய இருக்குது. ஒவ்வொரு பிளாட்லேயும் வந்து உங்களுக்கு பைப் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஃபுல்லாக compound wall, gate, entrance gate கொடுத்துருக்காங்க. உள்ள செக்யூரிட்டி வந்து எப்பவுமே இருக்காங்க. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட். இது சேஃப் அண்ட் செக்யூராக உங்களுக்கு இருக்கலாம். ஸோ இதெல்லாம் ஓகே ப்ரோ. இப்போ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்குறோம்னா எந்த அளவுக்கு க்ரோத் இருக்கும், அதுக்கான பாசிபிலிட்டி என்ன இருக்குது?
இந்த Thirunindravur வந்து இன்னைக்கு வந்து ஹைலி பொட்டென்ஷியல் ஏரியா.
ம்.
ஏன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோவோட கனெக்டிவிட்டி வந்து வருது. நீங்கள் கனெக்டிவிட்டி வருதுன்றது it is already approved.
ம்.
அதாவது உங்களுக்கு வெறும் இது மட்டும் கிடையாது, அப்ரூவல்ஸ்க்காக இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை, ஆல்ரெடி அப்ரூவ்டு.
ஓகே.
ஒரு சர்டன் அமௌண்ட் வந்து இதுக்குன்னு அலாட் பண்ணிட்டாங்க கவர்மெண்ட்லேருந்து, which is 9,900 crores வந்து அலாட் பண்ணியிருக்காங்க.
ஓகே. ம்.
இங்கேருந்து மெட்ரோவோட அந்த கனெக்டிவிட்டி இருக்கிற அந்த மெயின் லாஸ்ட் எண்ட் பாயிண்ட் இருக்கிற ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா it is exactly 7 kilometres தான்.
ஓகே.
ஸோ இங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டர்ஸ். இப்போ மெட்ரோ வந்து வரப்போகுதுன்னு அது வரைக்கும் வருதுன்னு தெரிஞ்சதுனாலேயே அந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா 6,000 ரூபா 7,000 ரூபா ப்ரைஸிங் வந்துருச்சு.
ம். ஓகே.
எல்லா வீடியோலையும் நான் சொல்லுவேன், அது என்ன சொல்லுவேன்னா அந்த ஓவர் ஃப்ளோ க்ரௌடுன்னு ஒன்று இருக்கும்.
ம்.
ஓவர் ஃப்ளோ க்ரௌடுனா ஒரு இடத்துல நீங்கள் ஒரு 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 சர்டன் லிமிட் வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து அகாமடேட் பண்ண முடியும்.
இடம் வாங்க முடியும்.
அதுக்கு அகாமடேட் பண்ண முடிஞ்சதுக்கு அடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்து இடத்துல தான் வந்து வாங்குவாங்க.
கண்டிப்பா.
ஸோ இப்படி அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா Thirunindravur, அங்கே வந்து 4,000 ரூபாய் இன்னைக்கு ரேட்டு. ஸோ அந்த 4,000 ரூபாய் வாங்க முடியாதவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, வீடு கட்டி வரணும்னாலும் சரி, அதுக்கு அடுத்த ஜோனில் தான் வருவாங்க. அதுக்கு அடுத்த ஜோன் நம்மளோட ஜோன் இருக்குது. இப்போ இங்கே 7,000 ரூபாய் போகும்போது அடுத்து Thirunindravur இல் 5,000 ரூபா வரும். 5,000 ரூபா வரும்போது இந்த இடத்துல உங்களுக்கு கன்ஃபார்மாக ஒரு 3,000 3,500 வந்துடும்.
3000 3500 வந்துரும்.
ஸோ இதுதான் ஜென்ரலாக எல்லா ஏரியாவும் இன்க்ரீஸ், அதாவது அடுத்தடுத்த ஏரியா எப்படி டெவலப் ஆகுன்றதுக்கான இதுதான் ஸ்கோப் ஆக்சுவலி.
ம். கண்டிப்பா.
இதை பேஸ் பண்ணி நம்ம இங்கே இன்வெஸ்ட் பண்ணும்போது டெஃபினட்டாக வித்தின் அ மேட்டர் ஆஃப் 2 இயர்ஸில் மினிமம் வந்து உங்களுக்கு அப்ரிசியேஷன் வந்துடும். சாலிடாக ஒரு 5 இயர்ஸ் ஹோல்ட் பண்ணாங்கன்னா அப்படியே டபுள் the amount கன்ஃபார்மாக வந்துடும்.
ம். Super bro. ஸோ மெட்ரோ மட்டும் இல்லை, உங்களுக்கு Thirunindravur இல் வந்து ரயில்வே ஸ்டேஷனும் இருக்குது. நம்ம சென்ட்ரல்லேருந்து திருவள்ளூர் போகிற ட்ரெயின், லோக்கல் ட்ரெயின்ஸ் எல்லாமே இருக்கும். உங்களுக்கு சிட்டி ஆக்சஸ் பண்ணுறதுக்கு அந்த லோக்கல் ட்ரெயின் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிட்டியோட ஆக்சசபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கூடுவாஞ்சேரி, பொத்தேரி, செங்கல்பட்டு இந்த ஏரியாலாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து வேல்யூ ஜாஸ்தி.
ஆமாம்.
வேறல்ஸ் உங்களுக்கு சிட்டியோட ஆக்சசபிலிட்டி நீங்கள் ஆக்சஸ் பண்ணணுன்னா நீங்கள் செங்கல்பட்டுலேருந்து நீங்கள் அண்ணா நகர் வரீங்க இல்லை கோயம்பேடு வரீங்கன்னா டிஸ்டன்ஸாகவே 55 கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே வரும்.
ம். கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம், 2 மணி நேரம் ஆகும். ம். ஆமாம்.
இங்கேருந்து நீங்கள் இப்போ நீங்கள் கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டருக்கு மேலேயே இருக்காது.
ம். ஓகே.
அண்ட் இன்னொன்று வந்து என்னென்னா Chennai யிலேருந்து நீங்கள் 180 டிகிரி ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் எல்லா பக்கமும் நீங்கள் போனீங்க அப்படின்னா ப்ரைஸ் லைன் வச்சுட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த 30 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் ஒரு 1300 ரூபா 1350 ரூபாய்க்கு நம்ம மட்டும்தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம். அதுவே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுங்க.
ஆமாம்,
ஏன்னா செங்கல்பட்டு வரைக்குமே வந்து இந்த ப்ரைஸ்க்குலாம் எங்கேயுமே வாங்க முடியாது.
கிடையாது உங்களுக்கு. ஸோ அதனால் இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ 200% நம்ம சைட்டில் வந்துட்டு பண்ணலாம். இல்லை வீடு கட்டணும்னாலும் தாராளமாக வந்து வீடு கட்டலாம். ஏன்னா வீடு கட்டுறதுக்கான அம்யூனிட்டிஸ் எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
லைக் ஸ்ட்ரீட் லைட்லேருந்து வாட்டர் டேப் கனெக்ஷன், தார் ரோடு, 30 அடி தார் ரோடு, ஃபுல்லி வந்து காம்பவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா it is a solid compounds, like temporary compounds கிடையாது, சாலிட் காம்பவுண்ட்ஸ் பண்ணியிருக்கோம்.
ம். ஓகே.
நல்ல குவாலிட்டியான ரோட்ஸ் கொடுத்துருக்கோம். பேசிக்காக என்னென்ன தேவையோ எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
Super bro. So Chennai சுற்றி ஒரு 30 கிலோமீட்டர் ரேடியஸில் ஒரு இந்த பட்ஜெட்டில் எங்கேயும் ப்ரைஸ் வாங்க முடியாது.
இருக்காது, அதை நான் சேலஞ்ச் பண்ணி கூட நான் சொல்லுவேன்.
Super bro.
ஏன்னா மார்க்கெட்டில் நம்ம இருக்கிறதுனால கிளியராக நமக்கு தெரியும்.
ஓகே.
இன்னொன்று வந்து என்னென்னா கரண்ட்லி நீங்கள் மெட்ரோ அப்ரோச் பண்ணனாலும் இங்கேருந்து அவுட்டர் ரிங் ரோடு வந்து கரெக்டாக, அதாவது Thirunindravur போனால் தான் உங்களுக்கு 7 கிலோமீட்டர்ஸ்.
ம்.
நீங்கள் அவுட்டர் ரிங் ரோடு இங்கேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர்ஸில் ஆக்சஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அதே மாதிரி பெரிபெரல் ரிங் ரோடு இங்கேருந்து 5 கிலோமீட்டர்ஸ் ஆக்சஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
நீங்கள் இந்த வேப்பம்பட்டு போகிற அந்த ஹைவேவும் இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸில் நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் தாம்பரம் போகிறீங்க அப்படின்னாலும் இங்கேருந்து ஒரு 45 மினிட்ஸில் தாம்பரம் போயிடலாம் டூ வீலரில் போனாலே.
ம்.
ஓகே.
ஏன்னா அவுட்டர் ரிங் ரோட பெனிஃபிட் அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
இன்னொன்று வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பூந்தமல்லி வரைக்கும் உங்களுக்கு மெட்ரோ வருது. இப்போ பூந்தமல்லியில் மெட்ரோ இருக்கிற இடத்துல இருந்து 4-5 கிலோமீட்டர் தள்ளி போனாலே உங்களுக்கு வந்து 6000 ரூபாய், 5500 ரூபா, 5800 ரூபா, 5000 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க. நீங்கள் அப்படியே இந்த சைடு வாங்க, இந்த சைடு வந்தாலும் அதே பிரைஸ் தான். நீங்கள் இங்கேருந்து பூந்தமல்லி நீங்கள் ஆக்சஸ் பண்ணுற அந்த டைம் லைன் இருக்குல்ல, அது ஒன்லி 15 மினிட்ஸ்ல நம்ம ரீச் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம போகிறது 400 அடி ஹைவே.
ஓ.
நீங்கள் ஸ்லோ ஸ்பீடில் போனால் கூட 15 மினிட்ஸ்ல அந்த மெட்ரோவுக்கு நீங்கள் ரீச் ஆயிடலாம். ஸோ நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டேஷன் மூலியமாக போனால்.
Okay bro.
இன்னொன்று வந்து ஒன்ஸ் மெட்ரோ வந்துருச்சு அப்படின்னா எங்கே பாப்புலேஷன்ஸ் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல மெட்ரோவோட அந்த லோக்கல் கம்யூட் பண்ணுற அந்த பஸ்ஸே வந்து இருக்குது, அவைலபிள் இருக்குது, ஆட்டோவும் அவைலபிள் இருக்குது.
Okay.
அது Thirunindravur லேருந்து ரெகுலராகவே உங்களுக்கு இனிமேல் பிக்கப் வந்துடும்.
சூப்பர்.
இப்போ நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் மெட்ரோ இன்னொரு 6 மந்த்ஸ்க்குள்ளே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நீங்கள் இங்கேருந்து ஒரு 15 நிமிஷத்தில் பூந்தமல்லி நசரத்பேட்டை ஜங்ஷன் போயிட்டீங்கன்னா அங்கேருந்து சிட்டிக்குள்ளே நீங்கள் எங்கே வேணாலும் கரண்ட்லி மெட்ரோ மூலியமாகவே நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டேஷன் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்.
அண்ட் இங்கேருந்து தாம்பரம் போனாலும் ரொம்ப பக்கம் தான்.
ஓகே.
இந்த அவுட்டர் ரிங் ரோடு வந்து it is சென்னையோட ஒரு கிஃப்ட்டுன்னு தான் சொல்ல முடியும். அவுட்டர் ரிங் ரோடுக்கு இந்த பக்கம் அது வந்து ஓல்டு சென்னை, அவுட்டர் ரிங் ரோடோட அந்த பக்கம்ன்றது தான் நியூ சென்னை.
ம். New Chennai.
நீங்கள் என்கிட்டன்னு கிடையாது, இந்த அவுட்டர் ரிங் ரோடு ஸ்ட்ரெச் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு இந்த பக்கத்தில் உங்களுக்கு எங்கெல்லாம் லேண்டு கம்மியாக கிடைக்குதோ தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணுங்க.
ம்.
இனிமேல் ஃபியூச்சர் க்ரோத் வந்து இந்த அவுட்டர் ரிங் ரோடுக்கு அந்த பக்கம் தான்.
அந்த பக்கம்தான்
இந்த பக்கத்தில் வாங்குறதுன்றது வந்து ரெக்குயர்மெண்ட் இருக்கிறவங்க வாங்கிப்பாங்க.
கொஞ்சம் பாசிபிலிட்டி கம்மி. ம்.
இன்வெஸ்ட்மெண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வாங்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டலூர் இங்கே இருக்குன்னா மீஞ்சூர் இங்கே இருக்கு, இது சென்னை இந்த இப்படியே கிராஸ் ஆகி போகும்.
ம்.
இந்த பக்கம் இருக்கிறது சென்னை. ஸோ இனிமேல் இந்த பக்கம் வரப்போகிறது நியூ சென்னை. ஸோ இந்த சென்னையில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு கன்ஃபார்மாக ரிட்டர்ன்ஸ் இருக்கு.
New Chennai. Super bro.
அது உடனே நடக்காது, மினிமம் ஒரு 5 to 10 இயர்ஸ்ன்றது வெயிட் பண்ணும்.
Wait பண்ணணும்.
வெயிட் பண்ணும்போது அது ஹியூஜ் ரிட்டர்ன்ஸ் இருக்கும். அது வந்து நீங்கள் அந்த அவுட்டர் ரிங் ரோட் பெல்ட்லேருந்து ஒரு 2 to 5 kilometres ரேடியஸ்க்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணுங்க.
ஸோ ப்ரோ வந்து அவங்க லேண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணால் என்ன க்ரோத் இருக்குன்னு சொல்கிறத தாண்டி உங்களுக்கு எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்குன்னு அதையுமே உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு யாருமே ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க, இந்த இடத்துல வாங்க அப்படின்னு சொல்லி.
கண்டிப்பாக.
இங்கே வாங்கலாம் பரவாயில்ல, வேறு எங்கே கம்மியாக கொடுத்தாலும் அந்த இடத்துல வாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த லேண்டை பற்றி இப்போ சொல்லணும்னா எல்லாமே சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் ரெடியாக வந்து வீடு கட்டி குடி போகணும்னாலும் குடி போய்க்கலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு ஒரு பெஸ்ட்டான லேண்ட் இது.
மெயின்லி இன்னொன்று என்னன்னா உங்களுக்கு ஸ்கூல்ஸ் வந்து நிறைய இருக்கு, எல்லா கேம்பஸும் இங்கே இருக்கு. வேலம்மாள் இருக்கு, அப்புறம் வந்து ரவீந்திர பாரதி புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
தாமரைப்பாக்கம் போனீங்கன்னா ஜிடி வித்யா மந்திர் இருக்கு, வேலம்மாள் பெரிய கேம்பஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
ஓ சூப்பர் ப்ரோ. ம்.
இது இல்லாமல் ஆக்ஸ்போர்ட் பப்ளிக் ஸ்கூல், அதுக்கு நிறைய ஏஞ்சல் ஸ்கூல், அப்புறம் கிளாரட் ஸ்கூல், அப்புறம் வந்து கிரேஸ் பார்க் பப்ளிக் ஸ்கூல், இந்த மாதிரி ஸ்கூல்ஸ் நிறைய இருக்கு.
ஓகே. ம். ஓகே.
ஏகப்பட்ட ஸ்கூல் சொல்லலாம். ஜெயா பப்ளிக் ஸ்கூல் விட்டு அவங்க நிறைய இருக்கு. அது மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ் இருக்கு, காலேஜஸ் நிறைய இருக்கு, மெடிக்கல் காலேஜஸ் நிறைய இருக்கு, பனிமலர் இருக்கு, இந்த மாதிரி நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் பக்கத்தில் இருக்கு.
ம். ஓகே. ம். சூப்பர்.
பேசிக்காக என்ன வேணுமோ அது எல்லா ஃபெசிலிட்டியும் இங்கே அவைலபிள் இருக்கு.
அது எல்லாமே இருக்குது. ஸோ வேறு என்ன வேணும் உங்களுக்கு? தேவையான எல்லா ஃபெசிலிட்டியுமே நம்ம சைட்டை சுற்றி இருக்குது. இவ்வளோ ஃபெசிலிட்டிஸும் கொடுத்து கனெக்டிவிட்டியும் சூப்பராக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ப்ரைஸுமே வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வெறும் 1300 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. உடனே ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கால் பண்ணி உங்கள் பிளாட்டை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, சீக்கிரம் புக் பண்ணுங்கள். ஓகே ப்ரோ, ப்ரைஸ் வந்து பெஸ்ட் ப்ரைஸாக வந்து கொடுத்துட்டீங்க. ஸோ இது இல்லாமல் வேறு ஏதாவது ஆஃபர் இருக்கா நமக்கு?
இல்லை, ஆக்சுவலி நீங்கள் சொன்னதுலேயே ஒன்று மிஸ் பண்ணிட்டீங்க.
ஆ.
அது எப்போவுமே நம்ம இன்பில்டாக கொடுக்கறது தான்.
ஓகே.
இது 1300ன்றது இன்க்ளூடிங் ரெஜிஸ்ட்ரேஷனோட நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஆக்சுவலாக.
பா. Okay.
So இதோட கைட்லைன் வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா 800 ருபீஸ் இதோட கைட்லைன் வேல்யூ.
ஓகே.
அந்த 800 ருபீஸ்க்கு நம்ம வந்துட்டு இன்க்ளூடிங் ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டோட சேர்த்து தான் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
Super bro.
நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் அலோன் பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினீங்கனாலே அதுவே ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 100 ருபீஸ் வந்துடும்.
ம்.
அந்த ஸ்கொயர் ஃபீட் காஸ்ட்டுமே அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டுமே இதில் நம்ம ஆட் ஆன் பண்ணி தான் நம்ம டோட்டல் ப்ரைஸ் இதான் கொடுக்குறோம்.
ஓகே. ஓகே.
உங்கள் சேனல்லேருந்து வர சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இதுலேருந்து நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு மினிமம் நெகோசியேஷன் பண்ணி கன்ஃபார்மாக பண்ணி கண்டிப்பாக கொடுக்கலாம்.
ஓ, இதுலேருந்து நெகோசியேஷன் இருக்குது. ஓகே.
இதில் இன்னொன்று வந்து என்னென்னா, நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஒன்லி 9 plots தான் அவைலபிள் இருக்குது.
ஓகே.
ஸோ உண்மையிலே வந்துட்டு ஒரு ஆப்டான ப்ராஜெக்ட்டு, ஒரு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டில், ஏன்னா இந்த ப்ரைஸ் வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக எங்கேயுமே கிடைக்காது. ஒரு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் that to bank loan நீங்கள் ஒரு 2 to 3 lakhs கையில் இருந்தால் போதும்.
ஓகே.
உங்களுக்கு அதுக்கு எலிஜிபிலிட்டி வேணும். இப்போ 2 to 3 lakhs இருந்தால் கிடைக்குமானா, இப்போ மினிமம் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 ரூபாலேருந்து 35,000 ரூபா உங்களுக்கு சேலரி வருது அப்படின்னா தாராளமாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
ம். ஓகே.
ஸோ டெஃபினட்டாக ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்துட்டு இருக்கவங்க, ஒரு 2-3 இயர்ஸில் வந்து நல்ல ரிட்டர்ன் அப்படியே டபுள் ஆகணும்னு நினைக்கிறவங்க இந்த ப்ராஜெக்ட் வந்து பாருங்க, கன்ஃபார்மாக பிடிக்கும்.
Super bro.
ஸோ பிடிச்சதுன்னா அதில் பெட்டர் ப்ரைஸ் கூட நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே. ஸோ உங்கள் கையில் ஒரு 2லேருந்து 3 லட்ச ரூபா இருக்குது, எனக்கு இன்வெஸ்ட் பண்ணணும், அது கம்மியான ப்ரைஸில் வந்து ஒரு லேண்ட் வந்து இருக்கணும், அது வந்து சீக்கிரமே வந்து நல்ல க்ரோத்தாகவும் நினச்சிங்கன்னா இந்த இடத்துல வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ரோ சொன்னதெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். வந்து விசிட் பண்ணி பார்த்தாலே அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ரைஸும் கம்மியாக கொடுத்து அதுலேயும் இன்க்ளூடிங் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரைஸுமே ஃபிக்ஸட் கிடையாது, அதுலேயும் நெகோசியேஷனும் பண்ணித்தரேன்னு சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு வந்து ஓப்பனாக யாருமே சொல்ல மாட்டாங்க. நமக்கு நிறைய ஆஃபர்ஸும் கொடுத்துருக்காங்க. உடனே ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள், சீக்கிரமே சைட் விசிட் பண்ணுங்கள், உங்கள் பிளாட்டை புக் பண்ணுங்கள். Thank you bro.
Thank you, thank you, thank you so much.
Thanks bro.